என் பேர் சையத் அஃப்ரிடி, நான் பள்ளிக்கரணையிலேருந்து பேசுகிறேன். இது பள்ளிக்கரணையோட சாய் பாலாஜி நகர். சவுத் சென்னையில் ஃப்ளட்னு வந்துச்சு அப்படின்னா அதிகபட்ச ஃப்ளட்டில் அஃபெக்ட் ஆகிற ஏரியா இந்த ஏரியா தான். ஜிசிசியால் மார்க் பண்ணப்பட்ட மேக்ஸிமம் ஃப்ளட் லெவல் வந்து கிட்டத்தட்ட ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங்கோட அதிகமான உயரத்துக்கு மார்க் பண்ணியிருக்காங்க. இந்த அளவுக்கு இங்கே ஃப்ளட் அஃபெக்ட் ஆகும். இங்கே ஒரு சின்ன மழை பெஞ்சாலே முட்டிக்காலுக்கு மேலே தண்ணி போயிடுற அளவுக்கான ஒரு ஏரியா. ஏன்னா இங்கே பக்கத்துல தான் வந்து பள்ளிக்கரணை மாஷ் இருக்கு. சவுத் சென்னையில் மழை பெய்யுது, ஃப்ளட் ஆக போகுது, பெருமழை பெய்யுது அப்படின்னாலே வந்து வேளச்சேரி சைட்லேருந்து தண்ணி இங்கே தான் வரும், சிறுசேரி சைட்லேருந்து தண்ணி இங்கே தான் வரும். கிட்டத்தட்ட 63 ஏரிகளில் இருக்கிற தண்ணி எல்லாமே வந்து இந்த இடத்துல தான் வந்து கலெக்ட் ஆகும். இங்கிருந்து தான் வந்து ஒக்கியமடு வழியாக வந்து கடலை போய் கலக்கிறதும் உண்டு. சதுப்பு நிலத்துல தண்ணி ஃபுல்லாச்சுனாலே அடுத்து தண்ணி இங்கே தான் உள்ளதான் வரும். தண்ணி போகிற ரூட்ல வந்து எதுவும் ப்ராப்ளம் இருக்கா அப்படின்ட்டு அதனால அதை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக டெப்டி சிஎம் சார்ட்டை வந்து நாங்கள் ஹெல்ப் கேட்டிருந்தோம். தமிழ்நாடு காவல்துறை மூலயமா ட்ரோன் பைலட் டிபார்ட்மெண்ட் அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்லேருந்து அவங்க எங்களுக்கு வந்து ட்ரோனும் கொடுத்து மேன் பவரும் சப்போர்ட் பண்ணி கம்ப்ளீட்டாக இந்த ஏரியாவை வந்து எங்கெங்கெல்லாம் வந்து அந்த வாட்டர் ரூட்ஸ் இருக்கோ அது எல்லாமே எங்களுக்கு வந்து வீடியோ எடுக்க ஹெல்ப் பண்ணாங்க. அதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா வந்து முன்னாள் எம்பி தங்கபாலு ஐயா இருக்கார் இல்லையா, அவங்களோட இடத்துல அவங்களோட லேண்ட்ல, அதாவது பட்டா நிலம், அந்த லேண்ட்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 ஏக்கர் இருக்கிற பகுதியில் வந்து நமக்கு வந்து ஒரு 80% பாட்டில் நெக் இருந்துச்சு. இப்போ டெப்டி சிஎம் ஐயா வந்து அவங்க கிட்ட பேசி அந்த லேண்டை அக்வயர் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்து இப்போ அதை கிளியரும் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட இங்கிருந்து ஒரு 15 கிலோமீட்டருக்கு வந்து தண்ணி கடல்ல போய் கலக்கிறதுக்கான வழியை வந்து வாட்டர் வேஸை இப்போ கிளியர் பண்ணியிருக்கோம். இங்க சின்ன மழை பெஞ்சாலுமே முட்டிக்கால அளவுக்கு தண்ணி வந்துடும்ன்ற பயம் இப்போ இல்லை. ஏன்னா வந்து ஈஸியாக தண்ணி போயிடும், சதுப்பு நிலத்துல தண்ணி உள்ள வராமல் இருக்கிறதுக்கானது பெரும் வெள்ளம் அளவுக்கான பாதிப்புலேருந்து காப்பாற்றப்பட்டுட்டோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த முயற்சிக்கு வந்து ஹெல்ப் பண்ண டெப்டி சிஎம் சாருக்கும் அவங்க டீமுக்கும் எங்களோட நன்றிகள்.